என்ன பிரச்சனை? கடைசியா நாம் தமிழர் கட்சியை பேச மாட்டோம், நாங்க நாம் தமிழர் கட்சிங்கிற பேரை உச்சரிக்க மாட்டோம், சீமான்னு பேரை சொல்ல மாட்டோம், தவிர்த்து தவிர்த்து வந்தான். வரலாறு மிக சரியான வாய்ப்பை அமைத்திருக்கிறது. 50 ஆண்டுகளாக எந்த பிம்பத்தை கட்டமைத்தானோ அந்த பிம்பம் ஈரோட்டில் உடைந்து கொண்டிருக்கிறது. பெரியார் விமர்சனம் பண்ணிடுவியா? விமர்சனம் பண்ணியாச்சு. ஈரோட்டுக்கு வந்து விமர்சனம் பண்ணுவியா? ஈரோட்டுக்கு வந்தாச்சு. இப்ப என்ன பண்ண போற? விமர்சனம் பண்ணுவியான்னா விமர்சனம் பண்ணியாச்சு. ஈரோட்டில் பேசுவான்னு ஈரோட்லையும் பேசியாச்சு. இப்ப என்ன சொல்றான்? இல்ல இல்ல தேர்தல் முடியட்டும் அப்புறம் பாத்துக்கிறோம். வடிவேல் சொல்வார்ல, 2.50ங்கிறதால தப்பிச்ச. அந்த மாதிரி வாய்ச்சவடால் நான் அதை வீசுவேன் இதை வீசுவேன், ஒரு மயிரையும் கொடுக்க முடியாது. என்னோடு விவாதம் செய்ய தயாரா? ஒருத்தன் சுத்தி திருறான். 4 பேர் இருந்துகிட்டு என்னோடு விவாதம் செய்ய தயாரான்னு எங்க அண்ணனை கூப்பிடுறேன். எங்க அண்ணன் கால் கட்டவர்கள் மயிறு கூட சாமான மாட்டேன் நீ. நாங்க சீமான் தம்பி தங்கிகள் வரண்டா, எங்கடா வரணும்? எங்க வரணும்? உனக்கு படி அளக்கிற அண்ணார் வளர்த்துக்கு வரணுமா? எங்க வரணும்? பெரியார் கொடுத்து விவாதம் செய்ய யார் பாஜகவின் பி டீம் அப்படின்னு பேசுவா? நான் 2 ஆண்டா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், ஒருத்த வர்றானா? யார் பாஜகவின் பி டீம், யார் சங்கி, பெரியார் குறித்து பேசுவா? யார் வர போறா? வெற்றி சவடால் சண்டை நாய் போச்சு, சண்டை தான். எங்களுக்கு பெரியார் தேவையில்லை, நாங்க நல்லா இருக்க வெங்காயமே வேண்டாங்கிறோம், இது ஈர வெங்காயம், இது எங்களுக்கு எதுக்கு? வரலாறு சரியான வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. 1000 ஆண்டுகளுக்கு மேலாக அதிகாரமற்று உலகமெங்கும் ஏதிரியாக அகதியாக சுற்றித் திரிகிற தமிழன் அதிகாரத்தை சுவைப்பதற்கு கடைசி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி. வரலாற்றின் கடைசி வாய்ப்பு. திமுக வீழ்த்தி முடிக்க வேண்டும், திமுகவின் துரோகத்தை அம்பலப்படுத்த வேண்டும். அதற்கான வாய்ப்பு ஈரோடு கிழக்கில் வாய்த்திருக்கிறது. உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்களை தாருங்கள். ஒளிவாங்கி சின்னத்திலே வாக்களை கொடுத்து வெற்றி பெற வையுங்கள். எந்த ஈரோட்டில் இந்த பிம்பத்தை உருவாக்கினார்களோ, ஈரோடு பெரியார் மண்ணில் பெரியாருக்கு வாழ்வளித்த மண் என்று காட்டணும், பெரியாருக்கும் வாழ்க்கை பிச்சை போட்ட மண்ணுன்னு காட்டணும். அதுக்கு பெரியாரை பேசி, பெரியாங்கிற ஈவராவை பேசி அந்த பிம்பத்தை உடைத்து இந்த நிலத்திலே நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறணும். அதற்காக உங்கள் வாக்களை ஒளிவாஞ்சினத்திலே தாருங்கள். இறுதி வரை இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைப்போம். நன்றி, வணக்கம்.